இளைய தளபதி உலகத் தமிழர்களின் இதயத்தில் வீற்றிருக்கும் நாயகன் Vijay அவர்கள் அவருடைய அறுபத்தி ஓராவது திரைப்படத்தின் Title பற்றிய மர்மம் எப்பொழுது அவுக்கப்பட்டிருக்கின்றது. படக்குழுவினர்கள் மூலமாகவே அதிகாரப்பூர்வமாக இது குறித்து வந்து கொண்டிருந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திரைப்படத்தில் இளைய தளபதி Vijay அவர்கள் மூன்று வேடங்களில் நடித்திருப்பதனால் இந்த திரைப்படத்துக்கு மூன்று முகம் என்று வைக்கலாமா என்றும் அல்லது தளபதி என்ற பெயரை வைக்கலாமா என்றும் பலரும் பேசி வந்தார்கள். இந்த இரு தலைப்புகளும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பிரபல்யமான திரைப்படத்தின் தலைப்புகள் என்பதனால் இந்த தலைப்புகளை இயக்குனர் அட்லி அவர்கள் வாங்குவதற்கு சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றார் என்ற செய்திகள் இணையதளத்தில் பரவி வந்தது. இப்பொழுது படக்குழுவினர்கள் அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். இளைய தளபதி Vijay அவர்களுடைய ரசிகர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றது. அனைவரும் காத்திருக்கவும். இந்த படம் பற்றி தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம். தயவு கூர்ந்து இந்த திரைப்படம் பற்றிய தேவையில்லாத வதந்திகளை பரப்பாமல் படக்குழுவினர்களிலிருந்தும் அல்லது தயாரிப்பாளர்களிடமிருந்தும் அதிகாரப்பூர்வமான தகவல் வெளிவரும் வரை காத்திருக்கவும் என்று அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். இளைய தளபதி Vijay அவர்களின் திரைப்படம் என்றாலேயே விசேஷம்தான். இருப்பினும் இந்த திரைப்படத்தில் பல ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றது என்று கூறியிருப்பது சற்று சிந்திக்க வைத்திருக்கின்றது. இதுபோன்ற tamil cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.